அதே போல் இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் தவம் பண்ணக்கூடிய ஆசீர்வாதம் வேணும். இந்த மாதிரி கோபூஜையும் காணக்கூடிய ஆசீர்வாதமும் ஐயா கொடுக்கணும்.
நற்பெரும் சபை நோக்கி ஏற்றம் கொண்டு ஜீவ ஏடுகளோடு ஒன்றாக கலந்து அவ்வழிகாட்டுதல் நிலையோடும் ஆற்றல் கொண்டு பிரபஞ்சம் காட்டும் வழிநிலையோடும் சபை நாடி வந்து அமர்ந்து இறைத்தன்மை இது முழுமை பெற்ற நல்தன்மை கொண்ட சபையென்று இச்சபையை உணர்ந்து ஆசிகள் பல்வாறு பெற்று நல் வினாக்களுக்கு விடைகள் பெற்று அற்புதமாய் வளம் வரும் உமக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி பிரம்ம முகூர்த்த வேலைதனில் எழுந்து தவம் இருப்பதற்கு நல் ஆசிகள் அகத்தியன் வழங்குகின்றோம். அது எவ்வாறு பிரம்ம முகூர்த்த வேலைதனில் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து ஒரு நாளிகை அரை நாளிகை என்பதை ச சிறிது சிறிதாக உயர்த்தி ஒன்னே கால் நாளிகை உமது இயல்புக்கு ஏற்றவாறு உமது பணிக்கு ஏற்றவாறு தவ நிலைகளில் அமர்வதற்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம். இரவு உணவுண்ண செல்கின்ற பொழுது இரவு உணவு என்பது துரிதமாக எடுத்துக்கொண்டு இரவு உணவு என்பது தான் துயில் கொள்ளச் செல்கின்ற உறங்கச் செல்கின்ற ஒரு இரண்டு மணி நேரத்திற்கு முன்பாக நீர் அத்தகைய உணவினை எடுத்துக்கொண்டு ஆற்றலாய் அன்றைய இரவு ஒவ்வொரு இரவிலும் முழு நிலை கொண்ட அளவோடு உண்ணாது ஒரு முக்கால் பாகம் தன் வயிறு முக்கால் அல்லது அரை பாகம் உணவுண்டு ஆற்றலாய் ஒரு அதீத கனல் ஒன்று தன்னுடைய அடிவயிற்றில் இருக்குமாறு நீர் உறங்கச் செல்கின்ற பொழுது அகத்திய நாமத்தினை உரைத்து உம்முடைய குலதெய்வ நாமத்தினை உரைத்து முதல் முதல் ஒரு சில நாட்கள் நீர் எழுவதற்குரிய அத்தகைய சப்த நிலைதனை ஏற்படுத்தி அதனை அருகில் வைத்து அதனின்று எழுந்து ஆற்றலாய் நீர் யாம் உரைத்தவாறு கடைப்பிடித்து வருகின்ற பொழுது பிரம்ம முகூர்த்தத்தில் தினம்தோறும் எழுந்து தவம் இருக்கும் ஆற்றல் பெறுகின்ற ஆசிதனை அகத்தியன் யாம் வழங்குகின்றோம் உமக்கு. உடல் நலமும் நல் நலவள ஆரோக்கிய நிலை பெற்று வளர அகத்தியன் யாம் அற்புதமான ஆசிகள் வழங்குகின்றோம். நீர் பிரம்ம முகூர்த்த வேளையில் தவமிருக்கச் செல்கின்ற முதல் நாளன்று உமது வயதுக்கு ஏற்ற ஒரு ரூபாய் நாணயத்தினை, உமது வயது எத்துணை வயதோ அத்துணை ஒரு ரூபாய் நாணயத்தினை ஒரு மஞ்சள் தோய்ந்த வெண்மை துணியில் சுற்றி உமது பூஜை அறையில் வைத்து நீர் வழக்கமாக பிரம்ம முகூர்த்த வேளைகளில் எழுந்து தவமிருக்க அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். அவ்வாறு நீர் தொடர்ச்சியாக புரிகின்ற பொழுது காலங்கள் செல்ல செல்ல சப்த நிலைகளெல்லாம் மறைந்து நீர் எழும்புவதற்காக உருவாக்கப்பட்டு வைக்கின்ற சப்த நிலைகள், அத்தகைய நிலைகள் எல்லாம் மறைந்து நீர் இயல்பாக உமை இறை தட்டி எழுப்புகின்ற உணர்வினை பெறலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இறை உம்முக்குள் இறந்து உமக்குள் இருந்து சித்தனோ சீடனோ இறை சபையின் கோமாதாவோ ஆற்றல் கொண்ட ஆஞ்சநேயனோ விநாயகப் பெருமானோ உருவில் வந்து உமை தட்டு எழுப்பி பிரம்ம முகூர்த்த தவத்திற்கு எழுப்புவார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நல்லாசி வழங்குகின்றோம். தொடர்ச்சியாக நீர் சபை நோக்கி சபை நோக்கி தவம் புரிந்து சபையிருக்கும் திசை நோக்கி தவம் புரிந்து அற்புதமாக நீர் வலம் வருகின்ற பொழுது ஆற்றல் கொண்ட சிவப்பணிதனை ஆற்றுவதற்குரிய அற்புத ஆசிகளை அகத்தியன் வழங்குகின்றோம். ஒரு ஆசிக்கு அகத்தியன் கரம் உயர்த்துகின்ற பொழுதே அத்துணை நிலைகளும் சூட்சமமாக விடைபெறும் நிலை என்பதையும் அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.